Bible வசனத்தை நம்ம எப்படி பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு சாதகமாக எப்படி வேணால் எடுத்து வச்சு உருட்டலாம். தாவீதுன்னு ஒரு கேரக்டர், அவர் வந்து பயங்கரமான ராஜான்னு சொல்லலாம், அடுத்தவர் மனைவிக்கு ஆசைப்பட்டவர்னும் பேசலாம். நம்மெல்லாம் கிறிஸ்தவர்கள் அதெல்லாம் ஓவர் பக்தி வைராக்கியத்தில் உள்ள முட்டா பயிலுவா ஓப்பனாக சொல்ல போனா. ஆனால் இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது. ஆனால் ஜெகோவா விட்னஸ்ல என்ன ரட்சிப்பு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள் சேர்க்கணும். ஆனால் அவங்க வந்து ஆள் சேர்க்கறது MLM business தான் ரட்சிப்பு. கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது, ஈஸ்டர் கொண்டாடக்கூடாது, குட் ஃப்ரைடே கொண்டாடக்கூடாது. ஜெகோவா விட்னஸ் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோஷியல் மீடியாக்கள்லையும் வரமாட்டாங்க. அப்புறம் எல்லா பாஸ்டர்களுமே, பாஸ்டர்களே நம்பாதீங்க, எல்லாருமே டுபாக்கூர். எல்லா காணிக்கை உருட்டாகட்டும், தீர்க்க தரிசன பொய்களாகட்டும், அந்நிய பாஷையாகட்டும்.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் ஆக்டிங் கிறிஸ்டியன் தமிழ் சேனல் திரு சார்லஸ் ஜே அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
Okay sir, Jehovah Witness, Jehovah சாட்சியம் அப்படின்னு ஒரு அமைப்பு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஜெகோவா விட்னஸ், யெகோவாவின் சாட்சிகள். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு கிறிஸ்தவர்கள்னு தங்களை தங்களே சொல்லிக் கொள்பவர்கள். அதுக்கு முன்னாடி என்ன, நான் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ இந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்றேன். நான் வந்து பிதா குமாரன் பரிசுத்தாவி திருத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொள்கைகளை ஞானஸ்நானம் எடுத்தவன். ஒருவேளை சார்லஸ் ஆகிய நான் நாளைக்கு மரித்து போகிறேன் அப்படின்னாலும் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே என்னை வந்து நல்லடக்கம் செய்வார்கள். அதாவது ஜெகோவா விட்னஸ், யெகோவாவின் சாட்சிகள், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எப்படி வந்தாங்க அப்படின்றது வந்து நம்ம பைபிள் விளக்கம் அதெல்லாம் வந்து ரொம்ப டீப்பாக வந்து வேண்டாம். ஏன்னா இப்போ உள்ள ஆடியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு அதை கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமை இல்லை. பொறுமை இல்லைன்னு மீன்ஸ் நம்ம இப்போ அவங்க என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை மட்டும் தெளிவாக ஒரு கமர்ஷியலாக என்ன பண்ணுவோம் பார்ப்போம். அதாவது நீங்களும் நானும் 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரை படிக்கிறோம். படிக்கும்போது புக்கு என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து படிப்போம்.
அப்புறம் இப்போ காலேஜ் போகிறோம், first year, second year, third year, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போகிறோன்னு வைங்களேன். 3 வருஷமும் என்ன பண்ணுவோம்னா அப்பவும் புக்கில் என்ன இருக்கோ அதை தான் படிப்போம். ஆனால் ஃபைனல் இயரில் வந்து நீங்கள் ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு ஒன்று பண்ணணும். அந்த ப்ராஜெக்டோட நோக்கம் என்ன? நீங்கள் வந்து இத்தனை வருஷம் நீங்கள் 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் வரை படித்ததையும் ப்ளஸ் காலேஜில் படித்ததையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு கன்க்ளூஷன், நீங்கள் ஒரு இந்த ஒரு ப்ராஜெக்ட், இப்போ நீங்கள் மீடியா டெக் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேமராவில் படம் பிடிக்கிறாங்க, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அதுதான் ப்ராஜெக்ட் இல்லையா? நீங்கள் புதுசாக ஒன்று சொல்லணும். அந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜெகோவா விட்னஸ் குரூப் வந்து பைபிளை அதிகம் படித்தவர்கள். அதிகம் படித்தேன்னு தன்னை தாங்களே சொல்லிக்கிறவங்க, எங்களுக்கு தான் பைபிள் நாலேஜ் இருக்குது அப்படின்னு பெருமை பீத்தி கொள்பவர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, நம்ம ப்ராஜெக்ட்டு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குற மாதிரி அந்த கன்க்ளூஷன் சொதப்பல் கன்க்ளூஷன். அதாவது இது வந்து 1980வது, சாரி 1800களில் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, இதே மாதிரி தான் பைபிள் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து என்ன பண்ணுறாப்புல, இயேசு கிறிஸ்து வந்து இந்த வருஷம் வந்துருவாப்புல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வரல அப்படின்னோடனே அந்த டைமில் வந்து ஒரு ஜாக்கெட் தைக்கிற ஒரு டெய்லர், அவர் என்ன பண்ணுறாருன்னா இவரோட போதனையில் இழுக்கப்பட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இவரோட சேர்ந்து ஒரு வெளிநாட்டுக்காரர், நம்ம இந்தியா கிடையாது, அவரோட சேர்ந்து இவர் என்ன பண்ணுறாரு, ஆமாம் இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கன்க்ளூஷன், ஒரு டேட்டு சொல்கிறாரு. அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணுறாங்க, நம்ம ஒருத்தராக சொன்னால் தானே தப்பாக இருக்கும், ஒரு 10 பேர் 20 பேர் கொண்ட குழுக்களாக என்ன பண்ணுவோம், சேர்த்துப்போம். எங்கள் கூட தான் கடவுள் பேசுகிறாரு, எங்கள் கூட தான் இன்றைக்கி இயேசு கிறிஸ்து பேசுகிறாருன்னு சொல்லி ஏமாத்துகிற கூட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு கூட்டமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா உருவாகிட்டாங்க ஜெகோவா விட்னஸ். இப்போ இதில் நான் சொல்லும்போது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துன்னு, அவங்களும் இயேசு கிறிஸ்துவ ஆமாங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது, ஜீசஸ் is not காடுன்னு சொல்லுவாங்க. அப்போ யார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஜெகோவா. ஜெகோவான்றது வேற இல்லை, பிதா. அதாவது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நான் திருத்துவ கொள்கையில் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. ஒரு ஐஸ் கியூப் இருக்குது, திடப்பொருள். அந்த ஐஸ் கியூப் தான் பிதா. அப்புறம் அது என்ன ஆகுது, உருகுது. உருகுற அந்த வாட்டர் என்னது, தண்ணி வந்து குமாரன். அதே தண்ணி என்ன ஆகுது, ஆவியாக போகுது. அந்த ஆவியாக போகிறதுனால தான் இங்கே உருகல் நடக்குது இல்லையா? இதுதான் ஆவியானவர். அப்போது இந்த ஐஸ் கியூப்லேருந்து தான் தண்ணி, தண்ணியிலிருந்து தான் ஆவி. அப்போது இந்த மூணுமே சேர்ந்தது இதுதான் நம்மளோட திருத்துவ கொள்கை. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மூணும் கிடையாது, ஜெகோவா மட்டும்தான், அந்த பிதா மட்டும்தான் யார் கடவுள், மீதி இயேசு கிறிஸ்து அப்படின்றவர் ஒரு எப்படி சொல்கிறாங்க, ஒரு ஸ்டாஃப் மாதிரின்னு வச்சிங்களேன், ஒரு தேவதூதன். இப்போ நம்மளாம் தேவதூதன் காத்துக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி ஒரு தேவதூதராக வந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இது வந்து அடுத்த நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும், நீங்கள் கேட்கல, இதுதான் பிரச்சனையா? கிறிஸ்தவத்துக்கு வந்து ஏன் எதிரானவங்க, அவங்க வந்து எதுக்கு நீங்கள்லாம் அகேன்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி சொல்லுவாங்க எல்லாருக்கும் புரிகிற மாதிரினா, கல்லை மட்டும் கன்றால் கடவுள் தெரியாது, கடவுளாக பார்த்தோம்னா கல் கூட கடவுள் தான் இல்லைங்களா? அப்போது நம்ம ஒரு சிலர் சொல்லுவோம், நம்ம மனசாட்சி தான் கடவுள், இறந்து போன எங்கள் அம்மா அப்பா தான் கடவுள், தாத்தா பாட்டி தான் கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போது அப்போ அது பிரச்சனை இல்லை. அவங்க பிதா குமாரன் பரிசுத்தாவி திருத்துவ கொள்கைகளுக்கு அகைன்ஸ்டாக பேசட்டும், 3 பேர் கிடையாது, 3 பேரும் ஒருத்தராக இருக்காங்கன்றது திரித்துவம். ஆனால் அவங்க வந்து இல்லை பிதா மட்டும்தான், ஜெகோவா மட்டும்தான், அது எப்படின்னா சொல்லிட்டு போட்டோம். கடவுளுன்றது ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி, நம்மளுக்குள்ள ஒரு அச்சம். இதுதான் ஒரு நல்லது பண்ணுவாங்க நம்மக்கிட்ட. நம்ம இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்கோம்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போய் சொன்னால் கேலி கிண்டல் பண்ணுவான். அதே ஒரு கடவுள் நம்பிக்கையோட கடவுள்கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு இதுக்கு கடவுள் நம்பிக்கை. அப்போது இவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்குன்னு ஒரு கூட்டத்தை சேர்க்கணும். அந்த கூட்டம் மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் என்ன பண்ண போகிறோம், பரலோக ராஜ்யம் போவோம். மீதி யாருக்கும் என்ன கிடையாது, பரலோகம் கிடையாது. அது அவங்க ஒரு எண்ணிக்கை வேற வச்சுருக்காங்க, 1.5 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்குள்ளே தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், பரலோகம் போவோம். அப்போ அதுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்புன்ற வார்த்தை கிறிஸ்தவத்தில் அதிகமாக என்ன பண்ணுவாங்க, எல்லா எந்த ஆர்சியிலேருந்து சிஎஸ்ஐ சிஎல் எல்லா சபைகள்லையுமே அதை வந்து ஜென்ரலாகவே பேசுவோம். இப்போ இப்போ நம்ம சொல்கிறது ரட்சிப்பு. இப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரட்சிப்புக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இப்போ நான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து நான் ரட்சிப்பு எப்படி பெற முடியும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. பைபிளில் பார்த்தீங்கன்னா சகேயு அப்படின்ட்டு ஒரு கேரக்டரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா வட்டிக்கு விடுறவர், அநியாய வட்டிக்கு வந்து தண்டலுக்கெல்லாம் விட்டு பணம் சம்பாதிக்கிறவர், ஏழை எளியவர்கள்கிட்ட பிடுங்கி லக்ஸரியஸ் லைஃபு வாழ்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பாத்திரணும், எப்படியாவது என்ன பண்ணிடணும். அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுற்றி கூட்டம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஒரு மாஸ் ஹீரோவாக என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அப்போது அவரை பார்த்துடணும் அப்படின்ட்டு ஒரு மரத்தில் ஏறி என்ன பண்ணுறாரு, இயேசு கிறிஸ்துவை பார்க்கலாம் அப்படிங்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கிட்ட வந்து, ஏன்னா இவர் குள்ளமாக இருப்பாருன்னு பைபிளில் இருக்குது.
அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சகேயுவே கீழே இறங்கி வா, இன்று உன் வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. உனக்கு மட்டும் கிடையாது, உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ரட்சிப்பு வந்துருச்சு. அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட ரட்சிப்பை பெறணும் அப்படின்னா அதுக்கு உடனே சகேயுவை சொல்கிறாப்புல, ஒன்றும் இல்லை, நான் என்னெல்லாம் நான் ஏமாற்றி வாங்கியிருக்கணும், இல்லை என்கிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா பணங்களை நான் என்ன பண்ணிடுறேன், ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். அப்போது இதுதான் ரட்சிப்பு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விளக்கம் சொல்லுவாங்க. ஆனால் ஜெகோவா விட்னஸில் என்ன ரட்சிப்பு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆள் சேர்க்கணும். MLM பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒருத்தரை நீங்கள் சேர்க்கணும், உங்களுக்கு கீழே 4 பேரை சேர்க்கணும், அவங்களுக்கு கீழே 4 பேரை சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ். அதாவது அந்த ஜெகோவா விட்னஸ்ஸு, யெகோவாவின் சாட்சிகள் கூட்டத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆட்கள் சேர்க்க சேர்க்க தான் நீங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். ஏழைக்கு உதவுறது, இல்லாதவனுக்கு கொடுக்கறது, இல்லை தன் பாவத்தை, இப்போ நான் வந்து பாவி, நான் இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கிட்ட கண்ணீர் வடித்து என்ன நான் ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னா ரட்சிக்கப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து ஆள் சேர்க்கறது, MLM business தான் ரட்சிப்பு. நீங்கள் இன்னைக்கு இந்த மாதத்தில் எத்தனை பேரை ஜெகோவா விட்னஸ் கூட்டத்துக்கு நீங்கள் கூட்டு வந்தீங்க? ஐயா நான் 2 பேரை கூட்டு வந்தேன். ஆண்டவர் என்ன பண்ணுவார், ஜெகோவா வந்து உன் மேலே கோபத்தில் இருக்கார் பார்த்துக்க, நீ வந்து ஒரு 10 பேரையாவது கூட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி பிஸ்னஸ். அப்போது சரி, இப்போ அந்த கூட்டத்துக்கு போகிறதுனால என்ன பிரச்சனை? எல்லா அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, கடவுள் நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. இப்போ நம்ம கடவுளே இல்லை அப்படின்னு சொல்கிற கூட்டத்தோடு சேர்றதுன்றது ஓகே. ஆனால் அவங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி கல்லை கடவுளாக பார்த்தா கடவுள், கல்லாக பார்த்தா கல். அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு சட்டத்திட்டங்கள் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது சமுதாயத்திலிருந்து நம்மளை பிரிக்கிறது. உதாரணத்துக்கு தேசிய கொடிக்கு என்ன பண்ணக்கூடாது, சலிட் அடிக்கக்கூடாது, தேசிய கொடி வணங்கக்கூடாது, தேசிய கொடிக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அதாவது ஜெகோவாவுக்கு மட்டும்தான் என் கைகள் என்ன பண்ணும், சலிட் அடிக்கும். வந்தே மாதரம் சொல்லக்கூடாது, ஜெய்ஹிந்த் சொல்லக்கூடாது. அப்புறம் தேசப்பற்று பாடல்கள் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பாடக்கூடாது. எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்ககிட்டயோ என்கிட்டயோ கேட்டோம், எப்போ இந்தியாவுக்கு யாருப்பா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது? காந்தி தாத்தா. அது எந்த வருஷம்? சரி, ஏதோ ஒரு வருஷம் அங்கே மொத்தம் காந்தி தாத்தா வாங்கி கொடுத்தாருங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெகோவா தான் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லணும். இந்த மாதிரி அந்த கடவுள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பயங்கரமாக திணிக்கக்கூடிய நபர்கள். அப்புறம் ஆனால் காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டு இருக்க, கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்க ரூபா நோட்டை மட்டும் என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. அதுக்கு வந்து அங்கே கட்டுப்பாடு கிடையாது.
அப்புறமா நீங்கள் வந்து மிலிட்ரியில் சேரக்கூடாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேரக்கூடாது, அரசியலில் நீங்கள் நிற்கக்கூடாது. இந்த மாதிரி எந்த ஒரு சமுதாய பணி எதுலேயுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்களும் போகக்கூடாது, நம்ம பிள்ளைகளையும் அனுப்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஓவர் பரிசுத்தம். இப்போ மற்ற டினாமினேஷனில் உள்ளவங்ககிட்டலாம் போய் கேட்டிங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர மீதி எல்லாருமே பாவிகள்ப்பா, நானும் பாவி தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஜெகோவா விட்னஸ் குரூப்பில் வந்து நீங்கள் பாவின்னு உங்களை சொல்லக்கூடாது. அப்போது அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்களோட ரத்தம் புனிதமானது, நீங்கள் என்ன பண்ணணும், ரத்த தானம் கொடுக்கக்கூடாது, இன்னொருத்தர்கிட்ட ரத்த தானமும் நீங்கள் வாங்கக்கூடாது, ரத்த தானம் கொடுக்கவும் கூடாது, ரத்த தானம் வாங்கவும் கூடாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ 2 மாதம் முன்னாடி கொடுத்த ஒருத்தர் செத்து போகிற மாதிரி கிடந்தார் ஜெகோவா விட்னஸில். போய் ரத்தம் கொடுத்து தான் என்ன பண்ணாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரத்த தானம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைக்கி எல்லா மதங்களுமே, கிறிஸ்தவம், இந்து, முஸ்லீம், புத்த, சமண சமய எல்லா மதங்களுமே நம்ம ஒற்றுமையாக அண்ணன் தம்பியாக அந்யூன்ய ஐக்கியமாக இருக்கிறதுக்காக உருவாக்க நம்மளாம் என்ன பண்ணிக்கிட்டது ஒவ்வொரு மதங்கள். இன்றைக்கி ஆடி மாதத்தில் வந்து ஃபங்க்ஷன் நடக்கு அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு கோயில் திருவிழாவில் ஒன்று சேர்றோம், அதுக்கு தான். அதே மாதிரி முஸ்லீம் தர்காலையும் ஒரு ஃபங்க்ஷன்னா ஒன்று சேரணும், ஒரு அண்ணன் தம்பிகளாக இருக்கணும். அதே தான் கிறிஸ்தவத்துலேயும். இவங்க அந்த மாதிரி பண்டிகைகளெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடாது, ஈஸ்டர் கொண்டாடக்கூடாது, குட் ஃப்ரைடே கொண்டாடக்கூடாது, அப்புறம் வேறு பொங்கல், தீபாவளி எதுவுமே நம்மளுக்கு வந்து என்ன கிடையாது. நீங்கள் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் அப்படின்ற மாதிரி உலக பிரகாரமான பாவிகள் அவங்கெல்லாம், இதை கொண்டாடுறவங்கெல்லாம் உலக பிரகாரமான பாவிகள். இப்போ நம்மளதுலேயும் இருக்குது, தீபாவளியோட பட்டாசு வெடிக்கூடாதும்பாங்க. பிள்ளைகள் கிடந்து அழுதுகிட்டு கிடக்கும், எனக்கு பட்டாசு வாங்கி கொடுங்க, பக்கத்து வீட்டில் வெடிக்காங்க. நம்மெல்லாம் கிறிஸ்தவர்கள், அதெல்லாம் ஓவர் பக்தி வைராக்கியத்தில் உள்ள முட்டா பயிலுவா ஓப்பனாக சொல்ல போனால் அந்த மாதிரி கூட்டங்கள் அவங்க ஒரு கேட்டகிரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையை என்ன பண்ண மாட்டாங்க, கொண்டாடக்கூடாதும்பாங்க. இப்போ இந்த ஜெகோவா விட்னஸ் குரூப்பு எந்த மாதிரி வந்து ஆட்களை பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ இதே கருத்தை நம்ம முதல்ல ஒரு 10 வருஷம் முன்னாடினா நம்ம என்ன பண்ணுவோம், புக்கு மூலமாக எழுதுவோம். இப்போ கேமராவில் படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், யூடியூப்பில் எல்லாம் செல்ல என்ன பண்ணுறீங்க, கைக்குள்ளே வச்சு பார்க்கிங்க. அதே டெக்னாலஜியோடு தான் என்ன பண்ணுறாங்க ஜெகோவா விட்னஸ் குரூப் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சோஷியல் மீடியாக்கள்லையும் வரமாட்டாங்க, எந்த ஒரு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எதுலேயுமே வீடியோக்கள் போட மாட்டாங்க முன்னாடி. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவங்களோட நான் முதல்ல சொன்னேன், ரட்சிப்பு அப்படின்னா வீடு வீடாக போய் ஆள் பிடிக்கிறது, ஜெகோவா விட்னஸ்க்கு ஆள் கூட்டு வர்றது தான் அவங்க சொல்லக்கூடிய ரட்சிப்பு. நீ அப்போ தான் ஆண்டவர்கிட்ட ஜெகோவா கிட்ட உன் கோபம் தனியும், அப்போ தான் நீ பரலோகம் போவ அப்படின்ற மாதிரி. இப்போ வீடு வீடாக போய் என்ன பண்ண முடியாது, அது சும்மாவே நம்ம தெருக்குள்ளே நின்று ஏதாவது ஒன்றாவே மதமாற்றம் ஆயிடுது இல்லைங்களா? அதனால் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ எல்லாம் அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை, 100க்கு ஃபோன் அடிச்சிருவாங்க, வீடு வீடாக போய் கதவை தட்டி நீங்கள் எங்கள் கூட்டத்துக்கு வாங்கன்னா. இப்போ யூடியூப்பில் என்ன பண்ணுறாங்க, சமூக வலைத்தளத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, திருச்சபைகள் வேண்டாம், நம்மளுக்கு என்ன பண்ணக்கூடாது, சர்ச்சுக்கு நம்மளுக்கு தேவையில்லை, பாஸ்டர்மார்கள் எல்லாருமே போலிகள், நீங்கள் எந்த ஒரு பாஸ்டரையுமே நம்பாதீங்க, அந்த மாதிரி ஒரு டீச்சிங். அந்த குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி ஒரு டீச்சிங் பண்ணி, அப்போது திருச்சபைகள் தேவையில்லை, நம்ம நானே ஆலயம், நம்மளே, அதுவும் பைபிளில் இருக்குது, சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள்னு இருக்குது. அதாவது பைபிள் வசனத்தை நம்ம எப்படி பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு சாதகமாக எப்படி வேணால் எடுத்து வச்சு உருட்டலாம். ஃபார் எக்ஸாம்பிள், தாவீதுன்னு ஒரு கேரக்டரு, அவர் வந்து பயங்கரமான ராஜான்னு சொல்லலாம், அவர் வந்து நல்ல ஒரு மனிதர்னு சொல்லலாம், அடுத்தவர் மனைவிக்கு ஆசைப்பட்டவர்னும் பேசலாம். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சர்ச்சுக்கு போகாதீங்க, திருச்சபைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, அப்புறம் எல்லா பாஸ்டர்களுமே, பாஸ்டர்களே நம்பாதீங்க, எல்லாருமே டுபாக்கூர், எல்லாருமே வந்து யாரு மோசமானவங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு இளைய சமுதாயத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப்பில் வீடியோக்கள் போட்டு அவங்களோட நம்பர்களை கொடுத்து அவங்க லைனுக்கு வர வச்சு, அண்ணே அப்போ நாங்கள் எங்கண்ணே போகிறது, அப்போ நீங்கள் சர்ச்சுக்கும் போகக்கூடாதுன்றீங்க, எல்லா பாஸ்டரும் டுபாக்கூருன்றீங்க, எங்கள் அம்மா அப்பா ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்காங்க, அப்போ நான் எங்கண்ணே போகிறது? இப்போ நம்ம channel acting Christian Tamil YouTube சேனல்ன்ட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 5 வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு லாக்டவுன்லேருந்து திருச்சபைகளில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், சீர்கேடுகள் அந்த மாதிரிலாம் பேசுவேன். அப்புறம் யூடியூப்பில் ஏதாவது பாஸ்டர்மார்கள் உருட்டக்கூடிய கொஞ்சம் அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நான் என்ன பண்ணுவேன், எடுத்து போட்டு பேசுவேன். என் லைனுக்கும் நிறைய தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள்லாம் வருவாங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சர்ச்சுக்கு தானே போகிறது? அப்போ ஒரு வீடியோவில் என்னடான்னா ஒரு சபையை குறை சொல்கிறீங்க, எண்ணூறு வீடியோவில் பெந்தேகோஸ்தவை சொல்கிறீங்க, அடுத்த வீடியோவில் சிஎஸ்சியை சொல்கிறீங்க, எண்ணூறு வீடியோவில் ஆர்சியை பற்றி பேசுகிறீங்க, அப்போ எதுக்கு தானே போகிறதுன்ற மாதிரி கேட்பாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்லிடுவேன்னா, கூகுளில் போங்க, எந்தெந்த கூகுளில் போய் டைப் பண்ணுங்கள், ஒரு ஸ்கூல் போடுங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு இல்லை ஹாஸ்பிட்டல் உங்கள் ஏரியாவில் போடுங்க, அந்த ஸ்கூல் அண்ட் ஹாஸ்பிட்டல் காலேஜுக்கு முன்னாடி எந்த ஸ்தாபனத்தோட பேர் இருக்கா அந்த ஸ்தாபனத்துக்கு போங்க. போயிட்டு உங்களோட மகத்தான பொண்ணான தசம பாகத்திலேருந்து எல்லா காணிக்கையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடுங்க. நம்ம இளைய சமுதாயம் நம்ம போடக்கூடிய காணிக்கை மூலமாக, நான்லாம் இன்றைக்கி படித்தது வந்து சிஎஸ்ஐன்ற ஒரு ஸ்தாபனம் மூலமாக வெறும் 500 ரூபாய் ஃபீஸ் கூட எனக்கு கிடையாது. 12th வரை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள் போட்ட காணிக்கையில் படித்தேன். அந்த மாதிரி நீங்கள் நம்ம இளைய சமுதாயத்துக்கு பயன்படும் போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். இப்போ இந்த ஜெகோவா விட்னஸ் குரூப்பும் இந்த மாதிரி யூடியூப்புகளில் வீடியோக்கள் போட்டு பாஸ்டர்மார்கள் சரி கிடையாது, திருச்சபைக்கு போவாதீங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க லைனுக்கு வர வச்சு ஜெகோவா விட்னஸுக்கு போங்க, யெகோவாவின் சாட்சிகள் கூடாரத்துக்கு என்ன பண்ணுங்க போங்க அப்படின்ற மாதிரி இப்போ டைவர்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, போக வைக்கிறாங்க. அதுக்கு சம் கிளைம்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. அது எந்த லெவலுக்கு உண்மை என்ன ஏதுன்றது தெரியல. ஒருவேளை அவங்க கிளைம் வாங்கலாம், இல்லை நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ரட்சிப்பு, நம்ம இத்தனை பேர் ஆள் சேர்த்து விட்டாதான் நம்ம பரலோகம் போவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்காகவும் என்ன பண்ணலாம். ஆகவே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் அந்த மாதிரி திருச்சபைகளின் அழிவு, கிறிஸ்தவத்தின் அழிவு, அவங்கவுங்க திருச்சபைக்கு என்ன பண்ணுங்க, கட்டாயம் போங்க. திருச்சபைகளில் பிரச்சனைகள் வரும். நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம குடும்பத்தை விட்டு ஓடிடுவோமா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தான் சர்ச்சஸ். என்ன ஒன்று பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது திருவிருந்து, நற்கரணை, கம்யூனியன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரத்தில் போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னை நினைவு கூறும் வகையில் நான் இதுக்கப்புறம் மனித உருவத்தில் உங்கள் கூட இருக்க மாட்டேன். அதான் அந்த பிதா குமாரன் பரிசுத்தாவி கொள்கை. நான் வந்து என்ன பண்ணிடுவேன், அப்போது நீங்கள் என்னை நினைவு கூறும் வகையில் என்ன பண்ணுங்க, என் சரீரமாகிய அப்பம், என் ரத்தமாகிய திராட்சை ரசம். ஒன்றும் இல்லை, இப்போது அப்பம் அப்படின்னா என்னது, பிரெட்டு, திராட்சை ரசம் கிரேப் ஜூஸு, அதை தான் எது வேணால் என்ன பண்ணலாம். ஆக மொத்தத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஒன்றா உட்காந்து கூட்டாஞ்சோறு கிராமத்தில் ஆக்கி சாப்பிடுவோம் தெரியுங்களா, அந்த மாதிரி கூட நீ என்ன பண்ணு, அதுதான் திருவிருந்து, நற்கரணை, கம்யூனியன். அந்த ஒற்றுமையை உடைக்கிற வகையில தான் இந்த ஜெகோவா விட்னஸ் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திருச்சபைகள் வேண்டாம். அப்போ நீ பைபிளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்களும் இப்போ வர ஜென்ரேஷன், இப்போ உள்ள ஜெகோவா விட்னஸ் ரொம்ப செம உஷாரா என்ன பண்றாங்க, எப்பா இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை, ஜெகோவா மட்டும்தான் கடவுள்னு சொன்னாதானே எங்களை நீங்கள் வந்து வெறுக்கிறீங்க, எங்களை வந்து ஏற்றுக்க மாட்டேன்றீங்க. பல நாடுகள்லாம் தடை பண்ணிட்டாங்க அந்த இயக்கத்தை, இந்தியாவில் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நாள் என்ன பண்ணிடுறதுன்னா, இயேசு கிறிஸ்துவே அவங்க ஊறுகாய் மாதிரி பயன்ப எடுத்துக்கிறது. இயேசு கிறிஸ்துவையும் பேசிப்பாங்க, அதே நேரத்தில் சர்ச்சுக்கு போவாதீங்க, திருச்சபைக்கு போவாதீங்க. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன அன்பு, அந்யோன்ய ஐக்கியம், அதுக்கு தானே ஒரு சபை கூடுகை, அதுக்கு தானே ஒரு பில்டிங்கு. அப்போ இந்த மாதிரி காரியங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், பாஸ்டர்மார்கள் ஒரு சிலர் சரியில்லாமல் தான் இருப்பாங்க. மனிதர்கள், மனுஷன் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் இந்த சேனலுன்ட்டோன்னே இப்படி பேசுகிறேன், இதே நம்ம ஆக்டிங் கிறிஸ்டியன் தமிழ் யூடியூப் சேனலில் வேறு ஸ்லாங்கில் என்ன பண்ணுவேன், பேசுவேன். ஒரு மாடுலேஷன் மாற்றி மாற்றி வருதுங்களா? அப்போது இந்த மாதிரி தான் மனுஷன், ஒரு உங்கள் பாஸ்டர், உங்கள் சபை போதகர் அந்த மாதிரி ஒரு சில காரியங்களுக்கு என்ன பண்ணுவார், காணிக்கை உருட்டாகட்டும், தீர்க்க தரிசன பொய்களாகட்டும், அந்நிய பாஷையாகட்டும், ஏதோ ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் தூஷிக்கப்படுற மாதிரி காரியத்தை செய்வார். ஆனால் அதுக்காக எனக்கு வந்து பாஸ்டர் தேவையில்லை, நான் வந்து திருச்சபைக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாதீங்க, இருக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ஜெகோவா விட்னஸ் குரூப்பு உங்களை என்ன பண்ணுவாங்க, ஈஸியாக தங்கள்கிட்ட இழுத்து அவங்க வந்து நம்ம நல்லா கேட்டுங்க வாலிபர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேற யாரும் கிடையாது. சமுதாய பணி. நீ இல்லாதவனுக்கு ஒரு வாய் சோறு கொடுக்கறது, ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கறது, ரத்த தானம் கொடுக்கறது, அடுத்தவங்க உயிரை காப்பாற்றுறது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிபர்கள் உன்னை வந்து கேவலமாக என்ன பண்ணுவாங்க, தெண்டைச்சோறுன்னு திட்டுவாங்க உன் வீட்டில், உன்னால் புரோஜனமே இல்லைலாம்பாங்க உங்கள் அம்மா அப்பா. ஆனால் உங்கள் அம்மா அப்பா ஒரு உயிரை காப்பாற்ற முடியாது. அவங்களுக்கு பிபி கண்ட மாத்திரையும் போட்டு என்ன பண்ணுவாங்க, ஹீமோக்ளோபின் அளவுலாம் கம்மியாக இருந்து ரத்த தானம் கொடுக்க முடியாது. ஆனால் உன்னால் கொடுக்க முடியும். நீ தண்டச்சோறு கிடையாது. உங்கள் அம்மா அப்பாவோட பயங்கரமான ஒரு உயிரையே நீ காப்பாற்றுற. உங்கள் அம்மா அப்பா கிட்ட இருக்கிற காசுக்கு வேணால் ஒருத்தருக்கு ஒரு வாய் சோறு தான் வாங்கி கொடுப்பாங்க, ஒருவேளை பசியை தான் அடக்க முடியும். ஆனால் நீ ஒரு உயிரையே காப்பாற்றுற. அப்போ இந்த மாதிரி காரியங்களெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஜெகோவா விட்னஸோட நீ வந்து என்ன பண்ணிடுவ, சேர்ந்துராத. அப்படி ஒருவேளை சர்ச்சை வேண்டாம், என் பாஸ்டர்லாம் சரி கிடையாதுன்னு சொல்கிற அந்த மாதிரி சேனல்களையும் என்ன பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க. அவங்கவுங்க திருச்சபைகளுக்கு போங்க. திருச்சபைகளின் அழிவு கிறிஸ்தவத்தின் அழிவு. தயவு செய்து உங்கள் அம்மா அப்பா சொல்கிறத கேளு. உங்கள் அம்மா அப்பா தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி சமுதாய பணி. ஒரு ஒரு உன் வீட்டு பக்கத்தில் ஒரு உடம்புல் இருக்கா, அந்த மரத்தால் பிரயோஜனம் கிடையாது, அதை போய் வெற்றியா, ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணுறியா, இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போ சமுதாய பணியும் வேணும், ப்ளஸ் கடவுள் பக்தி, ரெண்டும் கலந்தது தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நன்றி.